ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். எப்போ பார்த்தாலும் நம்ம ஹீரோயின் தான் விஜய்கிட்ட சுப்பிரபாதம் வாங்கி அழுதுகிட்டே எவ்வளோ நாள் இருப்பாங்க. இந்த ரஞ்சிதா ராஜியெல்லாம் எப்போ தான் மாட்டுவாங்க? இவங்களையே திருப்பி திருப்பி அடிச்சுக்கிட்டு இருக்கீங்களே. கூடிய சீக்கிரம் இந்த ரஞ்சிதாவும் ராஜியும் விஜய்கிட்ட மாட்டி செம்மையாக வாங்குறத பார்க்கறதுக்கு ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ இனி வர எபிசோட்களில் கண்டிப்பாக வந்து நம்ம ரஞ்சிதாவுக்கும் சரி ராஜிக்கும் சரி பெரிய விஷயங்கள் ஆப்புகள் காத்துட்ருக்கிறதுக்கு வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு தாங்க சொல்லணும். அதை இவங்களே அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே வந்து ராஜி மாட்டுறதுக்கான ஒரு பெரிய கேஸ் போயிட்டுருக்கு. அது என்ன ஆச்சுன்னு தெரில. அதில் ராஜி மாட்டினாவே முடிஞ்சு போச்சு அவங்க. ஸோ மொத்தமும் விஜய் வந்து ச்சே நம்ம அக்கா இவ்வளோ கேவலமானவங்களான்னு நினைக்க ஆரம்பிச்சிருவார். இந்த நிலையில் அடுத்த புது விஷயத்தில் நம்ம ரஞ்சிதாவை டைரெக்டாக ராஜேஸ்வரி மாட்டி விட்ருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ ப்ரிப்பேர் பண்ண ஃபுட்டில் அந்த எக்கை மாற்றி வந்து போட்டு வச்சுருக்காங்க. அதாவது நல்ல எக்கு இல்லாததை கொண்டு வந்து வச்சு இந்த ஃபுட்டை பெருசாக வந்து பாதிக்கப்பட வச்சுருக்காங்க. அதில் பார்த்தோம்னா குழந்தைங்க லெவலுக்கு போயிருக்கு. அந்த இஷ்யூனால் ஒரு பெரிய பிரச்சனையே வீட்டில் வெடிக்கும். அவள் பேர் கெட்டு போகணும்னு நினச்சாங்க. ஆனால் அவங்க நினச்ச எல்லாமே நடந்து நம்ம ஹீரோயினுக்கு செம சுப்ரபாதம். அது மட்டும் இல்லாமல் வெண்பா பாப்பாவை ஒரு வாரம் ஸ்கூல்லேருந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இந்த உச்ச கோபத்தில் அவங்க நினச்ச மாதிரியே விஜய் வந்து நம்ம ஹீரோயின்ட்ட பிஹேவ் பண்ணுறாங்க. ஸோ தான் தான் ஜெயிச்சிட்டோம், இனி இவ என்ன பண்ண முடியும், இது கூடிய சீக்கிரம் வீட்டை விட்டு வெளியே போயிடுவா அப்படின்ற நிலையில் ரொம்ப ஆணவத்தில் தான் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த நிலையில தான் நம்ம விஜய்க்கு இந்த சாப்பாடு விஷயத்தில் மிகப்பெரிய விஷயத்த பண்ணது இந்த ரஞ்சிதா தான் அப்படின்ற விஷயம் விஜய்க்கு தெரிய போகுது. ஸோ அது மூலிமா விஜய் வந்து ரஞ்சிதா மேலே செம கோவப்பட போகிறாரு. ரஞ்சிதாவை ஏற்கனவே பயங்கரமாக வச்சு செஞ்சவர் அடியெல்லாம் வெளு வெளுன்னு வெளுத்திருக்காரு. ரஞ்சிதாவுக்கு விஜய்னா பயம் இருக்கும். இப்படி குழந்தைங்க சாப்பிட்ற விஷயத்தில் இப்படி கேவலமான வேலையை பார்த்துருக்க, நீ எல்லாம் என்ன ஜென்மமாக இருப்பேன்னு சொல்லிட்டு அடி வெளு வெளுன்னு நம்ம ரஞ்சிதாவை வெளுக்க போகிறாரு. பின்னாடி ராஜேஸ்வரி தனக்கு எதுவுமே தெரியாதுன்ற நிலையில தான் ஏன் ரஞ்சி இப்படியெல்லாம் பண்ணுற அப்படின்ற நிலையில் அவங்க எஸ்கேப் ஆயிடுவாங்க. ஏன்னா அக்கா பேரில் நல்ல மரியாதை இருக்குது, அக்கா அவ்வளோ சீக்கிரம் செய்ய மாட்டாங்கன்றது விஜய்க்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அக்கா மாட்டல. ஆனால் ரஞ்சிதா ஆல்ரெடி மாட்டியிருக்கிறதுனால டக்குன்னு ரஞ்சிதாவை அவர் நம்பவே மாட்டார். கண்டிப்பாக இவ பண்ணியிருப்பான்னு அடுத்த செகண்ட்லேயே வந்து பயங்கரமாக ரியாக்ட் ஆகிறது தான் விஜய். ஸோ அந்த வகையில் முதல்ல ரஞ்சிதாவோட ஆட்டத்தை இப்போ தெரிஞ்சுக்கிட்டு மாட்டினாங்கனாவே அதுவே நமக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். அப்பாடா கொஞ்சமாச்சும் தண்டனை திருப்பி கிடைக்குது, எதுவுமே பண்ணாமல் நம்ம ஹீரோயின் மட்டும் கதறடிக்கிறாங்களே அப்படின்ற நிலைக்கு இது ஒரு திருப்தியாக இருக்கும். அதே மாதிரி கூடிய சீக்கிரம் வந்து ராஜேஸ்வரியும் நம்ம விஜய் கிட்ட வசமாக சிக்க போகிறாங்க. விஜய் கூடிய சீக்கிரம் ஹீரோயின் மேலே எந்த தப்பும் இல்லை, இவ நல்லவ தான், நம்மளுக்கு குழந்தைக்கு நல்ல லைஃப் கொடுக்க தான் வந்திருக்கா, சொத்து மேலே எந்த எண்ணமும் இல்லை அப்படின்றதையும் புரிஞ்சிக்க போகிறாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.